வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். சென்னையிலிருந்து நேற்று 9:05 nilgris சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் புறப்பட்டு இன்றைக்கி காலையில் 6:20க்கு மேட்டுப்பாளையம் வந்திருக்கணும். பட் ஆனால் 6 மணிக்கே மேட்டுப்பாளையம் நாங்கள் வந்தாச்சு. இப்போது ஒரு ஜஸ்ட் மேட்டுப்பாளையம் வந்த ஞாபகார்த்தமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இங்கிருந்து நம்ம அடுத்ததாக மியூசியம் போக போகிறோம்.
பல்சக்கர இது மட்டும், அந்த கியர் சிஸ்டம் மட்டும் பார்த்தம்போது எப்படி இருந்தது?
மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு நாம் இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக நாம் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு மவுண்டைன் ட்ரெயின் தான் புக் பண்ணியிருந்தோம். கடந்த 3 நாட்களாக பெய்த கடும் மழையினால் சில இடங்களில் ட்ராக்கில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக சொல்லி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு அந்த மவுண்டன் ட்ரெயின் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களுக்கு வேறு வழி இல்லை, அதனால் நாங்கள் பஸ்ஸில் தான் போய் ஆகணும். இங்கே மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு உதகமண்டலத்துக்கு போகிறதுக்கு பஸ் சார்ஜ் வெறும் 50 ரூபா தான். ஜஸ்ட்டு 2.5 மணி நேரம் travel. பட் ஆனால் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போகிறதுக்கு ட்ரெயினில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகும். ஆனால் வந்து அது சூப்பரான ஒரு ட்ரிப்பாக இருக்கும். பட் ஆனால் அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் இந்த ரோட் ட்ரிப்பும் இருக்கும். அதுதான் ஊட்டியோட பியூட்டி. இந்த மலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மலையை ஏறி முடிக்கிற வரைக்கும் இதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இப்படியே போயிட்டே இருக்க போகிறோம். இந்த மலை ஆக்சுவலாக கிளைமேட் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கிளைமேட்டு. நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்தே சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. ஊட்டி போகிற இந்த வழி முழுக்கவே பார்த்தோம்னா நிறைய வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்க்குறோம். ஆக்சுவலாக ஏப்ரல் மேலே வரும்போது இது மாதிரியான ஒரு இந்த ஃபோக் இருக்கும். பட் ஆனால் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்காது. உடனே ஊட்டியில் இப்போது மலைகளில் பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் வாட்டர் ஃபால்ஸ்ன்றது ஈஸியாக போயிட்டுருக்கு. நிறைய தண்ணியும் போயிட்டுருக்கு. பனி மேகமாக இந்த மலைகளை பார்க்குறதே ஒரு தனி அழகு தான். இங்கே மேட்டுப்பாளையத்தில் ஒரு ரயில்வே மியூசியம் இருக்குது. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்த உடனே உங்களை வரவேற்கிறது ஒரு ப்ரோட்டோடைப்பு ரயில்வே இன்ஜின்னு. அதுக்கப்புறம் வந்து இங்கே ட்ரெயின் ட்ராக்கு ஆக்சசரிஸு, அதுவும் மீட்டர் கேஜ் ட்ராக்கு, அதனுடைய அந்த பல் சக்கரம், அதனுடைய தண்டவாளம் எல்லாமே வந்து உங்களுக்கு மாடல் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இந்த நீலகிரி மவுண்டன் ரயில்வே யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது 2005.
ஆமாம் ஆமாம், நீலகிரி மவுண்டன்.
அதுக்குண்டான அங்கீகாரம், ரூட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இங்கே பெருந்தலைவர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு உண்டான ஃபோட்டோஸு, அண்ட் then British பீரியடில் எடுத்த ஃபோட்டோஸு, யார் யார் வந்தாங்க போனாங்க எல்லாமே இதில் மியூசியத்தில் இருக்குது. அதுதான் நாம் இவ்வளோ நேரம் சுற்றி பார்த்தோம்.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் ஊட்டி. அப்படியே அப்படியே சிஸ்லிங்காக இருக்குங்க. அப்படியே சாரல், மழை சாரல் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, மழை மேகங்கள். நல்ல ஒரு அருமையான ஒரு சீசனு. நாங்கள் வரும்போது நல்லா மழை பெஞ்சுது, இப்போ மழை இல்லாமல் இருக்குது. சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் ஊட்டிக்கு. இங்கே ஒரு 2 நாள் ஸ்டே. இந்த சீசனில் வந்துட்டு பைகரா, இப்போ ooty Lake தொட்டபெட்டாலாம் போகிறோம். நாளைக்கு பைகரா போகிறோம். நாளான்னைக்கு coonoor, kotagiri போகிறோம். இதுதான் பிளானு. இந்த பிளானில் வந்து மொத்தம் 13 பேர் வந்திருக்கோம். திட்டமிட்டது 19 பேர், வந்தது 13 பேர். இந்த ட்ரிப் இன்னும் ஒரு நல்ல ஒரு மெமரபிள் ட்ரிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு நீங்களும் பாருங்கள்.
ஊட்டி போட் ஹவுஸோட entry ticket 30 rupees per person. காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை சுற்றுலா பயணிகள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். இப்போ நாம் ஊட்டி போட் ஹவுஸ் வந்திருக்கோம். சிட்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த போட் ஹவுஸ் இருக்குது. ஊட்டிக்கு வர்றவங்க மிஸ் பண்ணாமல் வரக்கூடிய ஒரு இடத்துல முதல் இடத்துல இருக்கிறது ஊட்டி போட் ஹவுஸு. எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கும். அதனால் நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக போனோம்னா ரஷ் ஆகிடும், இங்கேயே ஏகப்பட்ட டைமு வேஸ்ட்டாக போய்டும். இங்கே வந்து பொழுதுபோக்குறதுக்கு ஒரு நாள் முழுக்க பொழுதுபோக்குற அளவுக்கு இங்கே நிறைய இடம் இருக்குது. இங்கே பார்க்கறதுக்கு உள்ளேயே பார்த்தோம்னா உங்களுக்கு 7D cinema இருக்குது. இங்கேயே போட்டிங் போகலாம் நீங்கள். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே தோட்டம் இருக்குது. படகு சவாரி போயிட்டு இங்கே குதிரை சவாரி பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ட்ரெயினில் போகலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு மான் பார்க் இருக்குது. அதில் வந்து டீர் பார்க்கில் வந்து நிறைய டைப் ஆஃப் மான்கள் இருக்குது, அதை பார்க்கலாம். த்ரெட் கார்டன் ஒன்று இருக்குது இங்கே. இந்த மாதிரி இந்த லேக்கை சுற்றி ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அண்ட் then நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிச்ச இடமா இது இருக்கும். tamilnadutourism வெப்சைட்டில் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஊட்டி போட் ஹவுஸ்க்கு உண்டான மோட்டார் போட்டை நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். 8 seater motor boat 950 rupees per போட்டுக்கு. அதே மாதிரி 10 சீட்டர் நார்மல் போட்டு 1150. இதுவே 15 சீட்டராக இருந்ததுன்னா 1800 ருபீஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணல, நேராக தான் வந்து புக் பண்ணோம். 15 seater boat 1800 rupees.
மே மாதத்தில் நீங்கள் இந்த ஏரியில் படகு பந்தயங்கள் நடக்கும். இந்த ஏரி ஒரு செயற்கையான ஏரி. ஏற்கனவே இருந்த ஏரியை 1824ஆம் ஆண்டு அப்போதைய பிரிட்டிஷ் கலெக்டர் ஜான் சல்லிவன் இந்த செயற்கை ஏரியை உருவாக்கியிருக்காரு. இதனுடைய மொத்த ஏக்கர் பரப்பளவு 65 ஏக்கரு. பிரிட்டிஷ் காலத்தில் இந்த ஏரி மீன் பிடிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 1973ஆம் ஆண்டு ஊட்டி நகராட்சிக்கிட்டிருந்து இந்த இடத்த மீட்டு அவங்க இங்கே படகு போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ஊட்டி ஏரியினுடைய மற்றொரு ஆடடு விஷயம் என்னென்னா, மினி ரயில் ஒன்று இருக்குது இங்கே. அண்ட் then இங்கே ஒரு பார்க் ஒன்று இருக்குது. இந்த ஏரியில் ஏகப்பட்ட நீர் பறவைகளை நீங்கள் பார்க்கலாம். போட்டிங் முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு வழி வெளியில் போகிறதுக்கு எக்ஸிட் இருக்கும். வெளியில் போகிற வழியில் நிறைய கடைகள் இருக்குது. ஊட்டியில் உங்களுக்கு வேண்டிய அனைத்து பொருட்களும் இங்கே கிடைக்கும். Sweater, muffler, watches, cakes, chocolates, இது மாதிரி நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸு, சாரீஸு முதற்கொண்டு எல்லாமே கிடைக்கும். இங்கே தான் வந்து 70 சினிமா எல்லாமே இங்கே தான் இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு அப்படியே பொடி நடையாக அப்படியே கிளம்பி வெளியில் வந்தீங்கன்னா அதுக்கே அரை மணி நேரம் ஆகிடும் வெளியில் வர்றதுக்கே, அவ்வளோ தூரம். அப்படியே வெளியில் வரும்போது பார்த்தோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு மினி டாய் ட்ரெயின் ஒன்று ட்ராக் இருக்கும். அதில் நீங்கள் பயணம் செய்யணும்னா 75 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதில் பயணம் செய்யலாம். ஊட்டி போட் ஹவுஸ் வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இம்மிடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.